மதுரை கள்ளழகர் கோவில் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதாம் நூற்றாண்டுகளில் ஆழ்வார்களின் திவ்ய பிரபந்தத்தில் போற்றி பாடப்பட்டுள்ளது. அழகர் கோவில் விஷ்ணுவின் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். அழகர் கோவிலை பெருமாள் கள்ளழகர் என்றும் அவரது மனைவியான லட்சுமி திருமகள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். சங்க இலக்கியங்களிலும் ஆழ்வார்கள் பாடிய நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலும் மதுரை அழகர் கோவில் திருமாலின் சோலை என்று குறிக்கப்படுகிறது. கோவிலை சுற்றியுள்ள கருங்கல்லால் ஆன மதில் சுவர்கள் இந்த கோவிலின் அனைத்து சன்னதிகளையும் சூழ்ந்துள்ளது. ஏழடுக்கு ராஜகோபுரத்தை கொண்ட மதுரை அழகர் கோவில் ஒரு பெரிய கோட்டையால் சூழப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதி தற்போது பாழடைந்தும் உள்ளது. துர்வாச முனிவரிடமிருந்து சுதபவ முனிவர் பெற்ற சாபத்தை போக்க பெருமாள் கள்ளழகராக தோன்றியதாக நம்பப்படுகிறது. இந்த கோவில் தென்கலை வழிபாட்டு முறையை பின்பற்றுகிறது. தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறையால் மதுரை அழகர் கோவில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்து புராணத்தின்படி ஒரு சமயம் சுதபஸ் முனிவர் என்பவர் அழகர் மலையில் உள்ள நூபுர கங்கையில் குளித்துக் கொண்டிருந்தார். அந்த வழியாக சென்ற துர்வாச முனிவரை அவர் கவனிக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த துர்வாசர் சுதபஸ் முனிவரை தவளையாக மாறுமாறு சபித்தார். கள்ளழகர் என்று அழைக்கப்படும் சுந்தரராஜ பெருமாள் அவதரித்து இந்த சாபத்தில் இருந்து சுதபஸ் முனிவரை மீட்டெடுப்பார் என்றும் கூறி மறைந்தார். தவளை வடிவம் காரணமாக மண்டுக மகரிஷி என்று பெயர் பெற்ற சுதபஸ் முனிவர் தேனூரில் வேகவதி என்று அழைக்கப்படும் வைகை நதிக்கரையில் தவம் செய்தார். மாண்டுக மகரிஷியினை சாபத்திலிருந்து விமோசனம் அளிக்க எண்ணி பெருமாள் அழகர் மலையில் உள்ள தனது உறைவிடமிருந்து இறங்கி வந்தார். அது முதல் மலைப்பட்டி, அலங்காநல்லூர், வயலூர் வழியாக கள்ளழகர் தேனூருக்கு வருவதாக நம்பப்படுகிறது. தேனூர் மண்டபத்தில் இறைவன் முனிவருக்கு சாப விமோசனம் தந்து அவரை மீட்ட பின்னர் தனது இருப்பிடத்திற்கு திரும்பி செல்வதாக ஐதீகம். திருமலை நாயக்கர் ஆட்சியின் போது, அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை மண்டுக மகரிஷியின் சாப விமோசன நிகழ்ச்சிகள் வண்டியூர் கிராமத்திற்கு மாற்றப்பட்டது.
ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் அங்கு திருமலை நாயக்கரால் கட்டப்பட்ட தேனூர் மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. கள்ளழகர் மரணத்தின் கடவுளான யமனால் வணங்கப்பட்டார் என்கிறது மற்றொரு இந்து புராணம். அதாவது அந்த யமனே கள்ளழகரை வணங்கியதாக ஒரு புராணம் கூறுகிறது. அவர் அந்த இடத்தில் பெருமாளை நிரந்தரமாக தங்கும்படி வேண்டிக் கொண்டார் என்றும், தேவர்களின் கட்டிடக் கலைஞரான விஸ்வகர்மாவின் உதவியுடன் அங்கு ஒரு கோவிலை கட்டினார் என்றும் பாண்டிய மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள், மதுரை நாயக்க மன்னர்கள் ஆகியோரின் திருப்பணிகளை மதுரை அழகர் கோவில் கொண்டுள்ளது.
நம்பப்படுகிறது.
இந்த அழகர் கோவில் சோலைமலை, திருமாலிஞ்சோலை, மாவிருங்குன்றம் என்ற பெயர்களையும் கொண்டுள்ளது. கருவறையில் பெருமாள் ஸ்ரீ பரமசுவாமி என அழைக்கப்படுகிறார். உற்சவ மூர்த்தி கள்ளழகர் அல்லது அழகர் அல்லது சுந்தரராஜ பெருமாள் என்றும் அழைக்கப்படுகின்றார். Madurai யிலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலை அடிவாரத்தில் அழகர் கோவில் அமைந்துள்ளது. அழகர் மலை அடிவாரத்திலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் உயரத்தில் முருகனின் ஆறுபடை வீடுகளில் ஆறாவதான பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில் உள்ளது. பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்த ராக்காயி அம்மன் நூபுரகங்கை நீரூற்று உள்ளது. புராண அடிப்படையில் மதுரை சித்திரை திருவிழா மிகவும் பிரபலமானது. இந்த திருவிழா புராண அடிப்படையில் கள்ளழகர் மீனாட்சி அம்மனின் உடன் பிறந்தவர். சித்திரை திருவிழாவின் பொழுது கள்ளழகர் கோவிலிருந்து புறப்பட்டு மீனாட்சி திருக்கல்யாணத்திற்கு மதுரை நகருக்கு வருகிறார்.
அந்த ஒரு கேமரா பாரு, இங்க பாரு. ம், என்ன என்னைய காணோம்? உன்னைய காணோம்.
கள்ளழகர் கொண்டையில் குத்தூட்டி, கையில் வலைத்தடி அதாவது வளரி, இடுப்பில் ஒரு வகை கத்தி என விதவிதமான ஆயுதங்களுடன் மதுரை நோக்கி புறப்படுகிறார்.
ஆ, எங்க உன்னை காணோம்? குட்டி பிடி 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 பட்டி அமர்த்துக்க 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 அமர்த்துக்க.
அழகர் கள்ளர் வேடத்தில் வருவதால் அழகர் என்ற பெயர் கள்ளழகர் என மாறியது.
பார்த்த கையை
இதனால் கள்ளர் இனத்துக்கு தலைவராகவும் குல தெய்வமாகவும் அழகர் இருக்கிறார். வைகை ஆறு வரை வந்த பின்னர் வண்டியூர் சென்று அழகர் மலை திரும்புகிறார்.
அந்த ராக்காய் கோயில் போலாம்ல,
திருமலை மன்னர் காலத்திற்கு முன் கள்ளர் அழகர் வைகை ஆற்றில் இறங்கும் விழா சித்திரை மாதத்தில் முழு நிலவன்று Madurai யை அடுத்துள்ள தேனூரில் நடைபெற்றது.
மலை மலை. இது என்னது? பிரசாதம் விற்கிறதா? முந்நூறு எல்லாம் காசு
மன்னர் திருமலை நாயக்கர் கள்ளழகரை மதுரை வைகை ஆற்றில் எழுந்தருளச் செய்து மதுரை சித்திரை திருவிழாவாக நடத்தினார்.
முன்னாடி இலவசம் கொடுப்பாப்ல. இதுல வா, வாங்கிடுவோமா?
சித்திரை திருவிழாவின் பொழுது கள்ளழகர் Madurai க்கு வரும் நிகழ்வு எதிர் சேவை என்று கொண்டாடப்படுகிறது.
பிரசாதம் வாங்கல இல்ல, வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு.
முக்கிய விழாவாக கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது.
கள்ளழகருக்கு செங்குந்தர் கைக்கோள முதலியார் மரபினர்கள் தொன்று தொற்று சீர்பாத சேவை செய்து வருகின்றனர். ஆண்டுதோறும் ஆடி மாதம் பௌர்ணமி நாளன்று நடைபெறும் அழகர் கோவில் தேரோட்டம் புகழ்பெற்றதாகும். சிலப்பதிகாரத்தில் அழகர் கோவிலை பற்றி இளங்கோவடிகள் பாடியுள்ளார். அவ்வழி படரிர் ஆயின் இடத்து செவ்வழி பன்னீர் சிறைவண்டு அறத்தும் தடந்தால் வயலோடு தன்பூங் காவோடு கடம்பல கிடந்த காடுடன் கழிந்து திருமால் குன்றத்து செல்குவீர் ஆயின் பெருமாள் கெடுக்கும் பிலமுண்டு என சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் கள்ளழகர் கோவிலின் சிறப்பு பற்றி பாடியிருக்கிறார். மேலும் விண்ணோர் ஏந்தும் வியத்தகு மரபில் புண்ணிய சரவணம் பவகாரணியோடு இட்டசித்தி என்னும் பேர் போகி விட்டு நீங்கா விளங்கிய பொய்கை முட்டாச்சிறப்பின் மூன்றுல ஆங்கு என்று மூன்று பொய்கைகள் இருப்பதாகவும் கூறுகிறார். ஆனால் நாம் அறிந்தது நூபுர கங்கை என அழைக்கப்படும் ஒரே ஒரு பொய்கை. இதன் மூலம் சிலப்பதிகாரத்திற்கு முன்பே அழகர் கோவில் அமைக்கப்பட்டுவிட்டது என்று தெரிகிறது. ஆழ்வார்களின் காலத்திற்கு பிறகும் கோட்டைகள் கட்டப்பட்டதாக கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. சிலப்பதிகாரத்திலே அழகர் கோவிலின் சிறப்பு கூறப்பட்டிருப்பதால் அழகர் கோவில் மிகவும் பழமை வாய்ந்த பெருமைமிக்க ஒரு கோவிலாகும். அழகர் கோவிலின் பிரகாரத்தில் உள்ள ஜுவாலா யோக நரசிம்மர் பிரசித்தி பெற்றதாகும். இவர் உக்கிர ரூபத்தில் உள்ளதால் நரசிம்மரின் உக்கிரத்தை தணிப்பதற்காக தினமும் நூபுரகங்கை நீர், தயிர், வெண்ணெய், தேன் முதலியவை கொண்டு திருமஞ்சனம் நடைபெறுகிறது. யோக நரசிம்மரின் கோபத்தை தணித்து சாந்தி அடைவதற்காக சன்னதிக்கு மேல் காற்று வருவதற்காக அடிக்கூரை திறந்த நிலையில் உள்ளது. மற்ற விஷ்ணு கோவிலில் நரசிம்மர் மூலவரின் இடது ஓரத்தில் இருப்பார். இங்கு நரசிம்மர் மூலவருக்கு நேர் பின்புறம் உள்ளார். மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூலவர் சுந்தரராஜ பெருமாளைக்கு நடத்தப்படும் தைல பிரதிஷ்டை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த பிரதிஷ்டை உற்சவம் தை அமாவாசை தொடங்கி ஆடி அமாவாசை வரை ஆறு மாத காலத்திற்கு நடைபெறும். இந்த நாட்களில் பக்தர்கள் உற்சவரை மட்டும் வழிபட அனுமதிக்கப்படுகின்றனர். அழகர் மலை அழகருக்கு வித்தியாசமாக தோசை நைவேத்தியம் செய்யப்படுகின்றது. அரிசி, உளுந்து, மிளகு, சீரகம், நெய் கலந்த சிறப்பு தோசை தயாரிக்கப்படுகிறது. அது பிரசாதமாகவும் பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்றன.
Madurai அழகர் கோவில்கள் பற்றி இலக்கியத்தில் பாடிய பாடல்களை காணலாம். பெரியாழ்வார் இருபத்தி நான்கு பாடல்கள் பாடியுள்ளார். ஆண்டாள் பதினோரு பாடல்களில் கூறியுள்ளார். பேயாழ்வார் ஒரு பாடல், திருமங்கையாழ்வார் முப்பத்தி மூன்று பாடல்கள், பூதத்தாழ்வார் மூன்று பாடல்கள், நம்மாழ்வார் முப்பத்தி ஆறு பாடல்கள் என அழகர் கோவிலின் சிறப்பு பற்றி பாடியுள்ளனர். சிந்திர செம்பொடி போல் திருமாலிஞ்சோலை எங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் பறந்திட்டனவால் மந்திரம் நாட்டி அன்று மதுர கொழுஞ்சாறு கொண்ட சுந்தர தோளுடையான் மதுர கொழுஞ்சாறு கொண்ட சுந்தர தோளுடையான் சுழலை நின்றி உய்துங்கோலோ என்று ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில் பாடியுள்ளார். ஆக மொத்தம் நூற்றி எட்டு பாடல்கள். இவை தவிர உடையவர் ராமானுஜர், கூரத்தாழ்வார், மணவாள மா முனிகளும் இவரை மங்களாசாசனம் செய்துள்ளனர். இந்த சங்க இலக்கியங்களில் மலையடி திருமாலை கள்ளழகர் என்கின்றனர். இதற்கு அடிப்படையாக அமைந்தது பரிபாடல் அடிகளாகும். கள்ளழகர் பற்றி இலக்கிய நூல்களில் பல பெயர்கள், பல பட்டப்பெயர்கள் சொல்லப்பட்டுள்ளன. கருந்துளசி மாலை அணிந்தவர், கருங்குன்றம் போன்றவன், ஒளிக்கு ஒளியானவர், ஒரு காதில் குழை அணிந்தவர், பொலிவுறும் கருட கொடி உடையவர், மேலும் கீழும் வளைந்திருக்கும் கலப்பை கொண்டவர், சிலம்பாறு என்னும் நீர் வளைத்தோடும் வில்லை உடையவர், சங்கும் சக்கரமும் கொண்டவர், வெறி வரிந்த வில்லில் வலிமை மிக்க அம்பு கொண்டவர், புள்ளி புள்ளியாக அமைந்த பூங்கொத்து விசிறி கொண்டவர், புள்ளி போட்ட வாள் ஏந்தியவர் என்று மதுரை கள்ளழகருக்கு இலக்கியத்தில் பல பெயர்கள் புகழப்பட்டுள்ளன. மதுரை அழகர் கோவிலுக்கு மேலும் பல சிறப்புகள் உள்ளன. மூலவரின் கருவறை மீது எழுதப்பட்டுள்ள சோம சந்த விமானம் வட்ட வடிவமானது. ஆரியன் மண்டபத்தில் கொடுங்கைகள் மற்றும் இசை தூண்கள் உள்ளன. இசை தூணின் உச்சியிலுள்ள சிங்கத்தின் வாயில் சுழலும் நிலையில், ஆனால் வெளியே எடுக்க முடியாதபடி உள்ளது. கல்யாண சுந்தரவல்லி தாயாரின் சன்னதி கலைநயத்துடன் உள்ளது. திருக்கல்யாண மண்டபத்தில் நரசிம்மர் அவதாரம், கிருஷ்ணன், கருடன், மன்மதன், ரதி, திரிவிக்கிரமன் அவதாரம், லட்சுமி, வராகமூர்த்தி ஆகிய பெயர்களை கொண்ட கல் தூண்களில் உள்ள சிற்பங்கள் நாயக்கர் கால சிறப்பு படைப்புகளாகும். வசந்த மண்டபத்தில் ராமாயணம் மற்றும் மகாபாரதம் நிகழ்ச்சிகளை சித்தரிக்கும் அழகிய ஓவியங்கள் உள்ளன.
கோவிலின் காவல் தெய்வம் பதினெட்டாம் படி கருப்பசாமி சன்னதியில் உள்ள கோபுரம் சிற்ப வேலைப்பாடுகள் மிக்கது. ராயகோபுரம் திருமலை மன்னரால் ஆரம்பிக்கப்பட்டு முற்று பெறாத நிலையில் உள்ளது. சிதைந்த நிலையிலும் இந்த கோபுரத்தின் சிற்ப வேலைப்பாடுகள் சிற்பிகளின் உன்னத ஒளி வேலைப்பாட்டினை வெளிப்படுத்துகிறது. கோவிலை சுற்றியும் உள்கோட்டை மற்றும் வெளிக்கோட்டை எனப்படும் ரணியன் கோட்டை, அழகாபுரி கோட்டை அமைந்துள்ளது. மதுரை அழகர் கோவிலை பற்றி இன்னும் முக்கியமான தகவல்கள் உள்ளன. மூலவர் அழகர் அல்லது அழகிய தோளுடையான் என்று தமிழில் அழைக்கப்படுகிறது. வடமொழியில் சுந்தரபாகு என்று அழைக்கப்படுகிறது. இவரது தாயார் சுந்தரவல்லி எனவும் தனிக்கோயில் நாச்சியார் எனவும் அழைக்கப்படுகிறார். காட்சி சுதபமுனி தர்மதேவன் மலையத் வஜபாண்டியன். திசை கிழக்கே திருமுக மண்டலம். தீர்த்தம் நூபுரகங்கை எனும் சிலம்பாறு. விமானம் சோமசுந்தர விமானம். உற்சவர் கள்ளழகர் என மதுரை கள்ளழகர் கோவில் பற்றி பல பெயர்களும் தகவல்களும் குறிப்பிடப்பட்டுள்ளன. வைணவ மரபின் தென்கலை பிரிவின் மரபுகளை பின்பற்றி வைகானசம் ஆகமத்தை பின்பற்றும் முறை மதுரை அழகர் கோவிலில் உள்ளது. தமிழ்நாட்டின் மற்ற விஷ்ணு கோவில்களைப் போலவே அர்ச்சகர்கள் பிராமண துணை சாதியரான வைஷ்ணவ சமூகத்தை சார்ந்தவர்கள். கோவிலில் தினசரி ஆறுகால பூஜை நாளின் பல்வேறு நேரங்களில் நடத்தப்படுகின்றன மற்றும் பல விழாக்களும் கோவிலில் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் தெப்பத் திருவிழா தமிழ் மாதமான மாசியிலும் நவராத்திரியும் மாதாந்திர மற்றும் இரண்டு வார சடங்குகளும் செய்யப்படுகின்றன. அது வைகுண்ட ஏகாதசி அன்று நடைபெறுகிறது. கோவிலில் மலையின் உச்சியில் உள்ள நூபுர கங்கை என்ற ஏரியிலிருந்து வரும் நீரை கொண்டு மட்டுமே மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதமான சித்திரையில் Chithirai thiruvizha கொண்டாடப்படுகிறது. ஏப்ரல் மே ஆங்கில தேதியில் வரும் சித்திரை திருவிழா என்பது அழகரின் சகோதரி என நம்பப்படும் மீனாட்சியின் திருமணத்தின் ஆண்டு நிகழ்வாகும். கள்ளழகர் வைகை ஆற்றை கடப்பது முக்கிய நிகழ்ச்சியாகும். எதிர் சேவை என்பது அழகர் கோவிலில் உள்ள கள்ளழகர் கோவிலின் சித்திரை திருவிழாவின் ஒரு பகுதியாகும். இது நான்காவது நாளில் தொடங்குகிறது. இந்த நாளில் அழகர் அல்லது விஷ்ணு தனது தோற்றத்தை கள்ளராக மாற்றி, அதாவது கள்ளராக மாற்றிக்கொண்டு கள்ளர் நாடு வழியாக பயணித்து Madurai யில் நுழைகிறார். நகரவாசிகள் அவரை வரவேற்கிறார்கள். இந்த நிகழ்வை லட்சக்கணக்கான பக்தர்களும் மக்களும் Madurai யில் குவிந்து வரவேற்கிறார்கள். கள்ளழகர் ஆற்றில் நுழையும் போது அவர் தனது சகோதரியின் திருமணம் ஏற்கனவே முடிந்து விட்டதை அறிந்து கருப்பராயர் மண்டபத்திற்கு திரும்புகிறார். பின்னர் அவர் பத்து அவதாரங்கள் எடுத்து இறுதியாக அழகர் கோவிலுக்கு திரும்புகிறார். இந்த கோவிலுக்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு புதிய தேர் கிடைத்தது. பதினைந்து கை விளைஞர்களை கொண்டு குழுவை கொண்டு வேங்கை மர மரத்தையும் சிற்பங்களுக்கு பர்மா தேக்கு மரத்தையும் பயன்படுத்தி கட்டப்பட்டது. சோதனை ஓட்டம் ஆறு ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்றது. மதுரை அழகர் கோவில் இந்த பகுதியில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்று ஆகும். தென் தமிழகம் எனப்படும் Madurai யை தலைமையமாக கொண்ட இந்த அழகர் கோவில் பல பக்தர்கள் உலகம் முழுக்கும் வந்து ஆண்டுதோறும் அந்த சித்திரை திருவிழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் உலக புகழ்பெற்ற ஒரு கோவிலாக சித்திரை திருவிழாவாகும். Madurai யில் உள்ள மீனாட்சி அம்மன் கோவிலுக்கும் மிகப்பெரிய அளவில் விழா எடுக்கப்படுகிறது. அந்த மீனாட்சி அம்மன் கோவிலுக்கும் மதுரை அழகர் கோவிலுக்கும் திருவிழா அடிப்படையில் பல சம்பந்தங்கள் உண்டு. அதற்கு காரணம் அழகருடைய தங்கைதான் மீனாட்சி என்பது வரலாற்று சான்றுகள், புராணங்கள் கூறும் கதைகள்.